அனுதின பரலோக மன்னா, டிசம்பர் 4. பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரமபிதாவானவர் தம்மிடத்தில் வேண்டிக் கொள்ளுக்கு பரிசுத்தாவியை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? லூக்கா 11ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். கர்த்தரோடு உடன்படிக்கை செய்த ஜனங்கள் தங்கள் ஜீவியத்தின் பிரதான நோக்கத்தை அடைய விரும்பி பரத்தோடு தங்கள் ஜெபத்திலே அவரிடம் மன்றாடும் போது அதிக தேவ ஆவியையும் பரிசுத்த ஆவியையும் சத்திய அறிவையும் கிறிஸ்துவின் ஆவியையும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியையும் பெற்றுக்கொள்வது எவ்வளோ அர்த்தமுள்ள ஆசீர்வாதமாக இருக்கு. விடியற்காலம் வரை போராடி கர்த்தரை பற்றி கொண்டிருப்பவர்கள் ஆசீர்வாதம் பெறுவது எவ்வளோ நிச்சயமானது. கர்த்தர் இந்த ஆசீர்வாதங்களை என்ன நோக்கத்திற்காக தம்முடைய ஜனங்களுக்கு தருகிறார் என்று தம்மை வெளிப்படுத்துகிறார். ஆகிலும் அதன் மதிப்பை அறிந்துணர்ந்து அதை ஆர்வத்தோடு தேடும் வரைக்கும் நிறுத்தி வைக்கிறார். ரீபிரிண்ட் நம்பர் 2866.
வணக்கம். இந்த ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். யோசிச்சு பாருங்க, கடவுள்கிட்ட இருந்து ஒரு பரிசு வேணும்னா அதுக்காக நீங்க போராடணும்னு சொன்னா எப்படி இருக்கும்? இது ஒரு மாதிரி முரண்பாடா இல்லையா? ஒருத்தர் அன்பா கொடுக்கிற பரிசை ஏன் போராடி வாங்கணும்?
கரெக்ட், அதுதான் முதல் கேள்வி.
இன்னைக்கு உங்களுக்காக நாங்க எடுத்திருக்கிற டெய்லி ஹெவன்லி மன்னாங்கிற மூலத்திலிருந்து ஒரு சின்ன பகுதி இந்த கேள்விக்கு ஒரு ஆச்சரியமான பதில சொல்லுது.
ஆமா.
இந்த மூலம் லூக்கா 11:13 வசனத்தை மையமா வச்சு பேசுது. அது ரொம்ப எளிமையான ஒரு ஒப்பீட்டோட ஆரம்பிக்குது.
சரி.
சாதாரண மனுஷங்களான நாமளே நம்ம குழந்தைங்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறோம், நல்ல பரிசுகளை கொடுக்கறோம்.
ஆமா, குறைகள் நிறைஞ்ச நாமல் அன்பு காட்டும்போது.
அப்படி இருக்கும்போது பரலோகத்தில் இருக்கிற தந்தை தன்னை நம்புகிறவங்களுக்கு பரிசுத்த ஆவியை கொடுப்பது எவ்வளவு நிச்சயம்னு கேக்குது. இது ரொம்ப நேரடியான ஆறுதலான ஒரு வாக்குறுதி மாதிரி தெரியுது இல்லையா?
ஆமா, அதுதான் அடித்தளமே. ஒரு தெய்வீக சக்தி எவ்வளவு அதிகமா அன்பு காட்டுங்கிற ஒரு நம்பிக்கையை அது விதைக்குது. ஆனா கதை அங்க முடியல.
இல்ல.
அந்த மூலம் என்ன சொல்லுதுன்னா, பரிசு தயாரா தான் இருக்கு, ஆனா அதை பெறுகிற நாம தயாரா இருக்கோமாங்கிறது தான் கேள்வி.
சரி, அங்கதான் ஒரு சின்ன ட்விஸ்ட் வருது. மூலம் என்ன சொல்லுதுன்னா, சில நேரங்களில் நாம கேட்கிற அந்த ஆசீர்வாதம், அதாவது பரிசுத்தாவி, அது நமக்கு கொடுக்கப்படாம தடுத்து நிறுத்தப்படுதான். இது ஏன்? கடவுள் கொடுக்க விரும்பலையா?
அதுதான் சுவாரஸ்யமான விஷயம். கடவுள் கொடுக்க விரும்பலன்னு சொல்லல, நாம அந்த ஆசிர்வாதத்தை மதிக்க கத்துக்கிற வரைக்கும்.
ஓ, மதிக்க கத்துக்கிற வரைக்குமா?
ஆமா, அதோட உண்மையான அருமை புரியிற வரைக்கும் அவரே அதை கொடுக்காம நிறுத்தி வைக்கிறாராம். இதை இப்படி யோசிச்சு பாருங்க.
சொல்லுங்க.
ஒரு சின்ன குழந்தைகிட்ட ரொம்ப கூர்மையான விலை உயர்ந்த ஒரு அறுவை சிகிச்சை கத்திய கொடுப்போமா?
கொடுக்க மாட்டோம், நிச்சயமா மாட்டோம்.
மாட்டோம். ஏன்னா அதோட மதிப்பும் அதை கையாள வேண்டிய பக்குவமும் அந்த குழந்தைக்கு தெரியாது. அது மாதிரி நாம கேக்குற அந்த ஆவியின் சக்தி எவ்ளோ பெருசுன்னு நாம உணர்ந்து அதை போற்ற தொடங்கும் போதுதான் அது நம்ம கைக்கு வருது.
வாவ், அந்த உதாரணம் ரொம்ப தெளிவா புரிய வைக்குது. அப்போ அந்த போராட்டம்ங்கிற வார்த்தை இங்கதான் முக்கியமாகுது.
ஆமா, கரெக்டா சொன்னீங்க.
மூலம் சொல்லுது, அந்த ஆசீர்வாதத்தை பெற விடியற வரைக்கும் கடவுளோட போராடணும்னு. இத கேட்ட ஏதோ சண்டை போடுற மாதிரி இருக்கு. இது அந்த அன்பான தந்தைங்கிற உருவத்துக்கு எதிரா இல்லையா?
சரியான கேள்வி. ஆனா அந்த போராட்டம் ஒரு உடல் ரீதியான சண்டை இல்ல, அது ஒரு மன ரீதியான விடாப்பிடியான தேடல்.
மன ரீதியான தேடலா?
ஆமா, பைபிள்ல யாக்கோபு கதை தெரியும் இல்லையா? அவர் விடிய விடிய ஒரு தேவதூதரோட போராடி ஆசீர்வாதம் வாங்குவார்.
ஆமா ஆமா.
ஆனா விருப்பத்தோட கேக்குறது தான் அந்த போராட்டம்.
ஓ, அப்ப அது ஒரு பக்தி நிறைந்த பிடிவாதம்.
அதேதான், வெறுமனே கேட்டுட்டு மறந்து போறதில்ல.
ஓகே, இப்போ புரியுது. அது ஒரு தீவிரமான தேடல். நாம கேட்கிற அந்த பரிசு, அதாவது பரிசுத்த ஆவிக்கு மூலம் பல பேர்களை கொடுக்குது இல்லையா? பரிசுத்தத்தின் ஆவி, சத்தியத்தின் ஆவி, கிறிஸ்துவின் ஆவி, தெளிந்த புத்தியின் ஆவின்னு ஏன் இத்தனை பேர்கள்?
ஆமா, ஏன்னா அது ஒரே ஒரு சக்தி மட்டும் இல்லைன்னு காட்டுது. ஒவ்வொரு பேரும் அதை நம்ம வாழ்க்கையில என்ன செய்யும்னு சொல்லுது.
ஓஹோ,
இப்போ சத்தியத்தின் ஆவினா அது உண்மையை தேடவும் எது பொய்ன்னு புரிஞ்சுக்கவும் உதவுது.
சரி.
தெளிந்த புத்தின் ஆவினா குழப்பமான நேரத்துல சரியான அமைதியான முடிவுகளை எடுக்க உதவுது.
சரி சரி.
அதனால நாம என்ன கேக்குறோம்னு நமக்கு தெளிவா புரியணும். வெறுமனே எனக்கு ஆசீர்வாதம் கொடுங்கன்னு பொதுவா கேட்காம,
இந்த குழப்பத்திலிருந்து வெளியே வர எனக்கு தெளிந்த புத்தி வேணும்னு குறிப்பா கேட்கணும்.
சரியா சொன்னீங்க. அப்படி கேக்கும்போது அந்த தேடலுக்கே ஒரு ஆழம் கிடைக்குது. அந்த போராட்டத்துக்கு ஒரு நோக்கம் வருது.
அப்போ இந்த ஆழமான அலசல் மூலமா நம்ம புரிஞ்சுக்கிறது என்னன்னா, கடவுளோட பரிசுங்கிறது சும்மா கேட்டு வாங்குற ஒரு பொருள் இல்ல.
இல்லவே இல்ல.
அது ஒரு உறவு மாதிரி. அதோட மதிப்பை நாம புரிஞ்சுக்கிட்டு தீவிரமா விடாமுயற்சியோட தேடும்போது தான் அது நம்ம வாழ்க்கையோட ஒரு பகுதியாகுது. அந்த தேடல் தான் போராட்டம். சரியா?
ரொம்ப சரியா சொன்னீங்க. ஆக வெறுமனே கேட்பது மட்டும் போதாது. அந்த பரிச உண்மையிலே விரும்பி அதை போற்றி விடாமுயற்சியுடன் தேட வேண்டும் என்பதே இந்த மூலத்தின் சாராம்சம்.
மூலம் சொல்ற மாதிரி ஒரு ஆசீர்வாதம் அதோட மதிப்பு தெரியும் வரைக்கும் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்குன்னா, ஒரு விஷயத்துக்காக நீங்க ரொம்ப நாளா ஜெபம் பண்ணிட்டு இருக்கீங்க, ஆனா அது கிடைக்கலன்னா அதுக்கு காரணம் கடவுள் கொடுக்க மறுக்கிறார் என்னதா, அல்லது அந்த ஆசீர்வாதத்தை முழுசா மதிக்கவும் பயன்படுத்தவும் நீங்க இன்னும் தயாராகலையாங்கிறத நீங்களே உங்களை கேட்டு பார்க்க வேண்டிய ஒரு தருணமா இருக்கலாம்.
சரி, அல்லது